இந்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மாற்றுத்திறனாளிகள் துறை சார்பில் படூர் ஊராட்சியில் வசிக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் கோரிக்கையினை ஏற்று மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மாற்றுத்திறனாளிகள் துறை சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் வசிக்கும் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்று படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் சமூக நலன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை கோரிக்கை வைத்தார். அதன் பேரில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பேட்டரி வாகனம், வீல் சேர், வாக்கிங் ஸ்டிக் உள்ளிட்ட உதவி உபகரணங்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் கே ஏ சுதாகர், படூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேட்டு, வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாற்றுத்திறனாளிகள் துறை அலுவலர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நான் குறுக்க வராதீங்க.
மதுவதனிக்கு அவர்களுக்கு ஊராட்சி.
பயப்படாத, வா, பயப்படாத.
மேனகா, லலிதா.